திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வீழியழகர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் இருநூற்றி பதினாறாவது திருப்பதிகம் திருவீழிமிழலை. திருமுறை ஒன்று முப்பத்தைந்தாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். ரொம்ப அற்புதமான பதி. திருமணம் ஆகணும் அப்படின்னு சொன்னால் இந்த திருவீழிமிழலை நம்ம மாப்பிள்ளை சாமி, அவர் பேர் கல்யாண சுந்தரேஸ்வரர், கல்யாண சுந்தரர். அவருக்கு மாலை அணிவித்து மகிழ்ந்து வந்தால் கட்டாயமாக திருமணம் கைகூடும். நிறைய பேர் திருமணம் ஆகாதவர்களெல்லாம் சென்று பெருமானுடைய அருளாலே நல்வாழ்க்கை பெற்றாங்க. அப்படிப்பட்ட பதி மூவர் பாடல் பெற்ற திருப்பதி. நம்முடைய மூவர் பெருமான் ஞானசம்பந்தர் அப்பர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிய அற்புதமான மூவர் பாடல். பூந்தோட்டம், மயிலாடுதுறை இருந்து பூந்தோட்டத்திலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர்ல இந்த பதி, அருமையான பதி. மேலும் சுவாமி கருணையால் இந்த திருக்கோயிலுக்கு பத்து திருநாமங்கள் இருக்குது. பத்து பேர் கொண்ட திருநாமம். அது மட்டுமல்ல, தில்லையில மூவாயிரம் தீட்சிதர்கள் அங்கே பூஜை செய்கிறா போல வீழி ஐநூறு ஐநூறு அந்தணர்கள் பூஜை பண்ணியிருக்காங்க. திருமால் வந்து அப்படியே விமானத்தில் வராரு. வீழி விமானம், அந்த விமானத்தை வந்து அப்படியே ஐயா மேலே நிறுத்துறாரு, குடையா பூசை பண்ணுறாரு. ஆயிரம் மலர் கொண்டு ஒரு மலர் குறைய தன் கண் மலர் எடுத்து கண்ணெடுத்து அப்பனர் கண்ணெடுத்து திருவடியில் வைக்கிறாரு. சாமி அவருக்கு சக்கரம் கொடுக்குறார். கண்ணப்ப நாயனாரும் கண்ணெடுத்து அப்பினார், இவரும் கண்ணெடுத்து மலராக வைத்தார். ஆனால் இவருக்கு சக்கரம், அவருக்கு வீடு பேர். இவர் என்னன்னா சுவாமி இடத்துல வந்து ஒரு பொருள் வேண்டி செய்யக்கூடிய பூஜை அது. அவர் எதுவுமே நினைக்காம பூஜை பண்ணார் கண்ணப்பன். ஆக வேண்டதை ஐயா கொடுத்தார். ஆக சக்கரம் வேண்டியதை கொடுத்துட்டார். அதை சக்கரத்தை வந்து வேகத்தை குறைத்து கொடுத்தாராம் சுவாமி. அவ்வளோ அற்புதமான ஒரு பெருமான். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அப்பர் பெருமானுக்கும் சம்பந்த பெருமானுக்கும் அடியார்களுக்கு எல்லாம் அமுது செய்வதற்காக அந்த ஊரிலே பஞ்சம் வர அந்த ஊரில் இருக்கிற அத்தனை பேருக்கும் வறுமையை போக்குவதற்காக நித்தமும் இவருக்கு கிழக்கு யாரு ஞானசம்பந்த பெருமானுக்கு, மேற்கு படிகாசு அந்த பலிபீடத்திலே மேற்கு பகுதியிலே அப்பர் பெருமானுக்கும் இருவருக்கும் பொற்காசுகள் வழங்கி அங்கே மழை பெய்து சுபிக்ஷமான உடனே அவங்க இருவரும் அங்கேருந்து புறப்படுறாங்க. அது மாதிரி சுவாமி தினமும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதம் நிகழ்த்தினார். பெரிய குளம், ரொம்ப நல்ல கோயில். திருச்சிற்றம்பலம்.
அரையார் வீரி கோவண ஆடை நரையார் விடையூர்தி நயந்தான். அது என்ன அரைனா இடை, அந்த இடையிலே கோவணத்தை கட்டி நரை விடை வெள்விடை நல்ல விடை விடைன்னு இருக்கக்கூடிய மால் விடையை ஊர்தியாக விரும்பி அமர்ந்தான். விரையார் பொழில் வீழிமிழலை உரையால் உணர்வார் உயர்வோரே. இந்த உரையால் உணர்வார் உயர்வோர் என உரைனா பெருமான் மேலுடைய பெருமானின் புகழை யாரெல்லாம் நினைந்து தியானித்து இன்புறாங்களோ அவங்கெல்லாம் உயர்வார்கள். மேலும் மேலும் எல்லா நிலைகளும் உயர்வார். விரைனா மலர், அந்த மனம் மனம் மிகுந்த மலர் உடைய சோலை சூழ்ந்த வீழிமிழலை. புனைதல் புரி புன்சடைதன் மேல், நல்ல புன்சடை புரிசடை கற்றை சடையில புனைதல்னா அந்த கொன்றையை சூடி, கனைதல் ஒரு கங்கை, அந்த கனைத்து வரக்கூடிய சத்தம் போட்டு வரக்கூடிய கங்கையை அப்படியே கறந்தான், அப்படியே அமைதிப்படுத்தி மறைத்தார் திருச்சடையிலே. வினை இல்லவர், தீவினையே இல்லாத புண்ணியர்கள் வாழக்கூடிய வீழிமிழலை நினைவில் அவர் நெஞ்சமும் நெஞ்சே. இந்த திருவீழிமிழலைய நெஞ்சத்தால் நினைப்பவது கட்டாயம் செய்யணும். அப்படி நினைக்காத நெஞ்செல்லாம் நெஞ்சமே இல்லை அப்படி சொல்லிட்டார். அந்த கோவிலை நினைக்கணுமே, அவர் நினைக்கலன்னா அந்த நெஞ்சு நெஞ்சா அப்படின்னு சொல்லிட்டார். அளவல்லார், ஆள்வதுக்கும் ஒரு வல்லமை வேணும். ஏன்னா ஒன்றுமே இல்லாத இந்த ஊத்து போன உலக வாழ்க்கைக்காக கோடி கோடியாக நாட்கள் கணக்காக அழுதுகிட்டு, ஆனால் ஒரு நாள் கூட அவனை அடைய முடியலையேன்னு அழுகுறோம்னா இல்லை, அந்த அழுகை வரணும். அதான் அப்படிப்பட்ட வல்லமை உடைய அளவல்லா வல்லவர் ஆடியும் பாடி எழவல்லார். சுவாமியுடைய திருவடியில வீழ்ந்து வணங்கி தன்னை மறந்து பாடுதலும் ஆடுதலுமா இருக்கக்கூடிய அன்பர்கள். எந்த அடிமேல் விழவல்லார், அப்படியே திருவடியில போய் தொப்புன்னு விழுந்துடணும். விழவல்லார் வல்லவர். வீழிமிழலை தொழவல்லவர், பெருமானுடைய திருவடியில விழுந்து வணங்கி எழுந்து பாடி பரவி வழிபடச் செய்யக்கூடிய வல்லமையுடையவர்கள் நல்லவர் தொண்டே. அவர் தொண்டுதான் தொண்டாகும். ஏன்னா தொண்டு செய்யணும்னா முதல்ல பெருமான் மேலே மற்றற்ற அன்பு பணிவும் அந்த வழிபாடு முறைகளும் எல்லாத்தையும் ரொம்ப உறுதிப்படுத்தினாலும் தான் முடியும். அன்பு இல்லாத ஒரு தொண்டு செய்தோம்னு சொன்னால் அது ஒரு கால எல்லையில் நம்மளை விட்டுட்டு போயிடும், அல்லது அது நமக்கு புண்மை செய்ய ஆரம்பிச்சிடும். ஆக என்றைக்கும் தடையே வராத தொண்டு நடக்கணும்னா அவர் மேல் உள்ள அன்பினால் வரக்கூடிய தொண்டு தான் செய்யணும். அதுதான் அழகாக சொல்கிறார். நல்லவர் தொண்டே, அவங்க நல்லவர்களு, தொண்டுக்கு வல்லவர்கள். உரவம் புரி புன்சடை தன் மேல், நல்ல எப்படின்னா ஒரு வலிமை, அந்த சடை வந்து அவ்வளவு புன்சடை அப்படி ஒன்றோடு ஒன்று இறுகி கற்றை சடையாக இருக்கக்கூடியது மேலே அரவம் அரை ஆத்த அழகன், அப்படிப்பட்ட சடை மேலே பாம்பும் இடுப்பிலையும் பாம்பும் வைத்திருக்கக்கூடிய அழகுடையவர். விரவும் பொழில் வீழிமிழலை, நல்ல பரவிய சோலை சூழ்ந்த இந்த வீழிமிழலையிலே பரவும் அடியார் அடியார். பெருமானை இங்க போய் வழிபாடு பண்றவங்க தான் சிறந்த அடியார் அப்படின்னு சொல்லிட்டு. கரிதாகிய நஞ்சணி கண்டன், கருப்பா இருக்கக்கூடிய நஞ்சு அணி கண்டன், கண்டனத்திலே நஞ்சு. வரிதாகிய வண்டரை கொன்றை, நல்லா வண்டுகள் ஒழிக்கக்கூடிய கொன்றையை, நல்லா வரி வரியா இருக்க அந்த வண்டு இனங்கள்ல அப்படிப்பட்ட கொன்றை, நல்லா தேன் உள்ள கொன்றையை சூடி விரிதார் பொழில் வீழிமிழலை, நல்ல பூங்கொத்து கொத்தா தொங்கக்கூடிய சோலைகளிலே உள்ள வீழிமிழலையிலே உரிதா நினைவார் உயர்வாரே, தனக்கு உரிய தலமாக தேர்ந்தெடுத்து வழிபடக்கூடியவர்கள் உயர்வார்கள். சடையார் பிறையான் சரி பூத படையான், அது இயங்கக்கூடிய பூதங்களை எல்லாம் தன்னுடைய மிகப்பெரிய பெட்டாலியன் படைகளாக வைத்திருக்கக்கூடிய பெருமான். வரும்போதே அப்படியே சாமி சிவகணங்களும் பூத கணங்களும் அப்படியே வருவார். சடையிலே பிறை தாங்கி கொடி மேலோர் பைங்கண் விடையான், நல்ல நந்தி கொடி உடைய விடை மேலே வரக்கூடிய விடையன் விடையான் சிவபெருமான். உரை அவர் உரையக்கூடிய அருளக்கூடிய வீழிமிழலை, அப்படிப்பட்ட திருவீழிமிழலையிலே அடைவார் அடியார் அவர் தாமே. அடைவார்னா அங்கு சென்று வழிபடக்கூடியவர்கள் தான் அடியவர்கள் ஆவார்கள். ஆரூரனுக்கு அன்பராவாரே அப்படின்னு சொல்ற மாதிரி வழிபாடு பண்ணும்போது சிவபெருமானுக்கு ரொம்ப அன்பராக மாறிடுவாங்க. செறியார் கழலும் சிலம்பும் மார்க்க நெறியார் குழலாலொடு நின்றான். அது என்னன்னா ஒரு காலில கழல் சிவபெருமான், ஒரு காலில சிலம்பு உமை, இவை இருவரும் சேர்ந்த அர்த்தநாரியாக இருக்கிறார். வெறியார் பொழில் வீழிமிழலை, நல்ல மனம் பொருந்திய சோலை சூழ்ந்த வீழிமிழலையிலே அறிவார் அவலம் அறியாரே, ஒரு நாளும் அவலம் நிலைக்கு அவங்க தள்ளப்பட மாட்டாங்க. சுவாமியை அறியக்கூடிய ஆற்றல் உடையவர் அறிவார். பெருமானுடைய திருவடியிலே வணங்கக்கூடியவர்களுக்கு ஒரு நாளும் அவலம் வராது. திருவீழிமிழலையை அறிவார் அப்படின்னா அப்பாவுடைய கோவிலே எண்ணத்தாலும் சென்றும் வணங்கியும் அப்படி இருக்கணும். உளையாவழி ஒல்க அரக்கன் வளையா விரலூன்றிய மைந்தன், நல்ல வலிமையுடைய அந்த ராவணனுடைய வலிமையை அப்படி நீக்கிட்டார். வளையா விரல் ஊன்றி, அப்படியே மெதுவாக வளைத்த விரல் ஊன்றி அவனுடைய ஆணவத்தை அளித்தார்.
விளையார் வயல் வீழிமிழலை அலையா வருவார் அடியாரே. நல்ல விளையக்கூடிய வயல்கள் சூழ்ந்த வீழிமிழலையிலே அலையார்னா அலையா அப்படின்னா நினைத்து வருவார், அலையா வருவார், நினைத்து வரக்கூடியவர் அடியாரே, அவரே அடியார் ஆவார். மருள் செய்து இருவர் மயலாக அருள் செய்தவனார்க்க ஆர் அழலாகி வெருள் செய்தவன். வெருள் செய்தவன்னா அவங்களால எங்கேயுமே பார்க்க முடியல, என்ன என்னன்னு பார்த்தா அவர் ஒளிமயமாக அண்ணாமலையாக இருக்கிறாராம். இருவர்னா மாலும் பிரம்மனும் காண முடியாத மருள் செய்து அவர் நான்ற உணர்வே மருளாக மாறிவிட்டது. அதான் திருவோதானம். வீழிமிழலை தெருள் செய்தவர் தீவினை தேய்வே. தெளிந்தவர், அப்படி தெளிந்த ஞானமுடையவர்களுக்கு தீவினை வந்து தேயும், இது கட்டாயம். திருவீழிமிழலையானை சேராதார் தீநெறிக்கே சேர்கின்றாரே அப்பர் சொல்றார். அது இங்க பாருங்க, ஞானசம்பந்தரும் தீவினை தேய்வே, அவங்களுக்கு தீவினையே திருவீழிமிழலை பெருமான வழிபட்ட தீவினை வராது, நீங்கும். துலங்கும் நெறியார் அவர் தொன்மை வளம் கொள்ளன் மின். நாங்கள் ரொம்ப பழமையான ஆளுங்க, அஞ்சாயிரம் ஆண்டுக்கு முற்பட்டதுன்னு இருக்கிறோம் அப்படின்ற தொன்மை பேசி பயனில்லப்பா. நீ துலங்கும் நெறியார், அதாவது என்னன்னா தடுமாற்றமுடைய சமயத்திலே இருக்கக்கூடிய நெறிவுடைய சமணர்கள், அது பயனில்லை. தொன்மை சொல்லி பயனில்லை, ஆனால் உன்னுடைய ஏற்புடையதல்ல. வளம் கொளன் மின், அவங்க வந்து ஏற்றுக்கொள்ளாதீர்கள். புல் அமன் தேரரை, யாரு அந்த தேரர்னா பௌத்தர்களையும். விளங்கும் பொழில் வீழிமிழலை உளம் கொள்பவர்தம் வினை ஓயவே. ஓய்வேனா வினை தீர்ந்து போயிடும். விளங்கும் பொழில் நல்ல சோலைகள் விளங்கக்கூடிய திருவீழிமிழலையிலே உளம் கொள்பவர் தியானிப்பவர்கள் எண்ணுபவர்களுடைய வினை நீங்கிவிடும். பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. நளிர்காழியுள் ஞான சம்பந்தன் குளிரார் சடையான் அடி கூற, திருவடியை பட் மேல பாடின இந்த பாட்டு. நளிர்னா குளிர், குளிரான சீர்காழி, நல்ல வயல் வெளிகளும் நீர்நிலைகளும் நிரம்பிய சீர்காழியில் இருக்கக்கூடிய ஞான சம்பந்தன் குளிரார் சடையான், திருச்சடையில கங்கை வைத்து நல்ல குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய சடையுடைய சிவபெருமான் திருவடியை கூற, பெருமைகளை கூற, மிளிரார் பொழில் வீழிமிழலை கிளர்பாடல் வல்லார்க்கு இலைக்கேடே. ஒரு நாளும் கேடு வராது அவங்களுக்கு. இந்த பதிகத்தை பாட வல்லமை உடையவர்களுக்கு நல்ல புகழ், வீழிமிழலை பெருமான் மேலே பாடிய புகழான இந்த பாடலை பாட வல்லார்க்கு மிளிரார் பொழில், நல்லா ஒளி பொருந்திய சோலைகள் சூழ்ந்த அற்புதமான திருவீழிமிழலை பெருமானை வழிபடுவோருக்கு, இப்பதிகத்தை பாடுவோருக்கு ஒரு நாளும் கேடு வராது. திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.